அபி சமையல் ரூம்ல இருக்காங்க. ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்ப அனு வராங்க. வந்த உடனே கேக்குறாங்க, என்னாச்சு அபி ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்க, ஏதாவது பிரச்சனையா என்ன? ராகவ் உன்னை புரிஞ்சுக்கிட்டு தானே இருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு அனு கேக்குறாங்க. இல்ல இல்ல அனு, பிரச்சனைலாம் எதுவுமே இல்ல. பொட்டிக்ல நிறைய பொருள் இருக்கு, அதை வேற இடத்துக்கு மாத்தணும், அதான் யோசிச்சுட்டு இருக்கேன், பாட்டியும் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. அதை கேட்டோடனே அனு சொல்றாங்க, சரி உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா, நான் பண்ணட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல அனு, அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், நீ சமையல் தான் சூப்பரா பண்ற, நீ அதை பாத்துக்கோ, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து சமையல் ரூம்ல பேசிட்டு இருக்காங்க. முரளி வீட்டுல இருக்காரு. ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுறாரு. இங்க பாரு, உன்னை பத்தி எல்லாமே எனக்கு தெரியும், நீ எனக்கு பணம் கொடுக்கணும், இல்ல உன்னை பத்தி எல்லா டீட்டெயில்ஸும் நான் எல்லார்கிட்டயும் சொல்லிடுவேன் அப்படின்னு ஒருத்தவன் மிரட்டுறான். அதை கேட்டோடனே முரளிக்கு அப்படியே கோவமா வருது. ஏய் யாரா நீ, என்னை பத்தி உனக்கு என்னடா தெரியும் அப்படின்னு முரளி கேட்குறாரு. நீ ஒரு பொம்பளை பொறிக்குன்னு தெரியும், எல்லா வேலையும் நீ பண்ணுவேன்னு தெரியும், நீ என்னென்ன ஃப்ராடு பண்ணியிருக்கியோ எல்லாமே என்கிட்ட ஆதாரத்தோட இருக்கு அப்படின்னு சொல்றான். அதை கேட்டோடனே அப்படியே கோவமா வருது முரளிக்கு. ஏய் பணம்லாம் எதுவும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாரு. கட் பண்ணிட்டு யோசிக்கிறாரு, யாரா இருக்கும், ஒருவேளை அபி தான் இப்படி குரலை மாத்தி பேசுறாளா, நம்மளை பத்தி கண்டுபிடிக்கிறதுக்காக இதெல்லாம் பண்றாளா, அவ வச்ச பொறியா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. யோசிச்சுட்டே அப்படியே போறாரு. போயிட்டு சமையல் ரூம்ல அப்படியே ஒளிஞ்சு பாக்குறாரு. அபி அனு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப யோசிக்கிறாரு, இல்லையே அபி இங்கதான் இருக்கா, அப்போ யார் ஃபோன் பண்ணது, அப்ப கண்டிப்பா வந்துட்டு அபி ஃபோன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி யோசிச்சுட்டே வராரு. யாரா இருக்கும், எதுக்காக நம்மளை பத்தி இப்படி கேட்கறான், எல்லா டீட்டெயில்ஸும் தெரியும்னு சொல்றான், அதுல வேற உண்மையெல்லாம் வேற அவன் கரெக்டா சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி பயங்கரமா டென்ஷனோட இருக்காரு. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது அப்படியே பாக்குறாங்க எல்லாருமே. பார்க்கும்போது பாட்டி சொல்றாங்க, இல்ல இங்க பாரு ராகவ், உனக்கு வந்து துலாபாரம் போடணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே முரளி கேட்கிறாரு, அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா ஒன்றும் இல்லை, இவங்க அம்மாவுக்கு ஃபர்ஸ்ட் குழந்தை பிறந்தது இல்ல, அப்போ அந்த குழந்தை இறந்துடுச்சு, நிறைய மழை காத்து எல்லாமே அடிச்சுது, அதனால குழந்தை இறந்துடுச்சு. இப்ப ரெண்டாவது தான் ராகவ் பிறந்தான், அதனால வசு தான் வேண்டிக்கிட்டா இவனுக்கு துலாபாரம் போடணும்னு சொல்லிட்டு, அதனால தான் நாங்கள் ஏற்பாடு பண்றோம் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ இல்ல அதெல்லாம் வேண்டாம் பாட்டி அப்படின்னு ராகவ் சொல்றாரு. இங்க பாரு ராகவ், இது சாமி விஷயம், அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லக்கூடாது அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அப்படியே ரொம்ப சந்தோஷமா அப்படியே பாக்குறாரு அபியே. அப்படியே முரளிக்கு மட்டும் அப்படியே கோவமா வருது. அப்படியே பாக்குறாரு. பார்த்துட்டு எல்லாருமே சேர்ந்து அங்கேருந்து போறாங்க. போனோடனே முரளி யோசிக்கிறாரு, யாரா இருக்கும் அவன் ஃபோன் பண்ணுவேன் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டென்ஷனா இருக்காங்க. அப்ப அங்கேருந்து அஞ்சலி சொல்றாங்க, அபி நீ என்ன பண்ற, போயிட்டு ராகவுக்கு சாப்பாடு கொடு சரியா, ராகவ் வந்து சரியா சாப்பிட்றதே இல்லை, நீயே பார்த்தல டிஃபன் அவன் சரியாவே சாப்பிடல, அவனுக்கு ஏதோ ஒரு டென்ஷன் இருக்கா மாதிரி இருக்கு அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. சரிக்கா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அபி போறாங்க. போயிட்டு சாப்பாடுலாம் ரெடி பண்றாங்க. எடுத்துக்கிட்டு ராகவை பாக்குறதுக்காக போறாங்க.
போனோடனே அங்கே ஒரு மாதிரி அப்படியே பயங்கரமாக டென்ஷனாக இருக்காரு. என்ன பிஸ்னஸ் எவ்வளோ ப்ராப்ளமாக இருக்கே, என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு ராகவ் அப்படியே தலை மேலே கை வச்சுட்டு அப்படியே ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருக்காரு. அப்படியே லாவண்யா பார்க்குறாங்க. ஆமாம், எல்லாரும் ஃபோன் பண்ணி ஒரு மாதிரி கேட்டுகிட்டே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக அபி வராங்க. வந்தோடனே சாப்பாடு கொண்டு வராங்க. கூடையில் அதை பார்த்தோன்னே அப்படியே கோவமாக வருது லாவண்யாக்கு. என்னங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. எல்லாத்துக்குமே காரணமே நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா திட்டுறாங்க. பாரு அங்கே பாரு, ராகவ் எவ்வளோ டென்ஷனாக இருக்கான்னு பாரு, எல்லாமே நீ தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தாங்க, நான் பண்ணது தப்பு தான், நான் எதுவும் ப தெரியாமல் பண்ணிட்டேன். நீ அந்த ட்ரக்கு கேஸ் இது அது நிறைய பிரச்சனை வந்ததுனால தான் எல்லாமே பிரச்சனை இன்னும் கூட சரியாகவே இல்லை அப்படின்னு லாவண்யா சொல்கிறாங்க. சரி சரி, நீ சாப்பாடெலாம் ராகவுக்கு கொடுக்க வேணாம், அப்படி ஓரமாக வச்சுட்டு போ, பசி எடுக்கும் போது அவரே சாப்பிடுவார் அப்படின்னு லாவண்யா சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு அபி, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ ராகவ் சொல்கிறாரு, இல்லை இல்லை பரவாயில்ல, நீ சாப்பாடு கொடு அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்தோன்னே லாவண்யாவுக்கு அப்படியே கடுப்பாகுது. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே கோவமாக வருது, என்ன இந்த ராகவ் இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்து அப்படி தட்டெல்லாம் வச்சு பரிமாறுறாங்க. எல்லாமே பண்ணுறாங்க. இங்கே பாரு லாவண்யா, நீயும் என் கூட சேர்ந்து சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க இல்லை இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா அங்கே வந்து கோவமாக போகிறாங்க. போயிட்டு யோசிக்கிறாங்க, எதுக்காக இந்த ராகவ் இப்படி பண்ணுறானே தெரியல, இவ்வளோ டென்ஷன் இருக்கான், அப்போ கூட அந்த அபியை விட்டு கொடுக்காம அவ சாப்பாடு கொண்டு வந்துட்டான்னு சொல்லிட்டு அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கான். எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது ராகவை மடக்கணும், ராகவை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே அங்கேருந்து போகிறாங்க. அபி சாப்பாடு எடுத்து குழம்பு எல்லாமே வச்சு வைக்கிறாங்க. வச்சுட்டோடனே ராகவ் கேட்குறாரு, என்ன அபி நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க நான் சாப்பிடல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி நீ சேர்ந்து சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை பரவாயில்லைங்க, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அவரும் சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு முடிச்சிட்டாரு. முடிச்சிட்டோடனே நான் போயிட்டு நான் தட்டை வந்து வாஷ் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி போகிறாங்க. போயிட்டு தட்டை வாஷ் பண்ணிட்டு வராங்க. அதுக்குள்ளே லாவண்யா உள்ளே வராங்க. உள்ளே வந்த உடனே அப்படியே அவங்க அந்த செருப்பு தடிக்க அப்படியே கீழே விழற போகிறாங்க. அப்படியே ராகவ் தாங்கி பிடிக்கிறாரு. பிடிச்சிட்ட உடனே அப்படியே ரொமான்ஸாக பார்க்குறாங்க லாவண்யா. அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. அதை வந்து கரெக்டாக அபி வாஷ் தட்டை வாஷ் பண்ணிட்டு வராங்க. அப்படியே நிற்கிறாங்க. நின்ன உடனே இவங்க ரெண்டு பேரும் இப்படி நின்றுட்டு இருக்கிறத பார்த்தோன்னே அப்படியே கோவமாக வருது அபிக்கு. என்ன பண்ணுறா அந்த லாவண்யா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கை எடுக்கிறாரு. லாவண்யாவை எழுந்துக்கிறாங்க. Thanks Raghav, இல்லைன்னா இந்நேரம் நான் ஸ்லிப்பாக எப்படி விழுந்திருப்பேன் தெரியுமா, நல்ல வேளை நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னு லாவண்யா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே அபிக்கு கடுப்பாகுது, அப்படியே கோவமாக வருது. லாவண்யா அப்படியே சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. அபியை வெறுப்பேற்றுற மாதிரியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அபிக்கு கோவம் தாங்கவே முடியல, அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. அபியோட அம்மா வீட்டில் இருக்க எல்லா வேலையுமே பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா அவங்க வந்து வராங்க. என்னம்மா நீ இப்படி வேலை பண்ணிட்டு இருக்க, இப்போ டைம் இருக்கும்போது கொஞ்சம் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக அவங்க அப்பாவும் வராரு. வந்தோடனே அப்படியே சந்தோஷமா இருக்காரு. என்னப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்க போல இருக்கு அப்படின்னு அவங்க அக்கா கேட்குறாங்க. ஆமாம் சந்தோஷம் இருக்காதா என்ன, எப்படி பார்த்தீங்களா ராகவ் வந்து அபியை விட்டு கொடுக்காம எவ்வளோ நல்லா புரிஞ்சு வச்சிருக்கான். எனக்கு அது இப்போ வரைக்கும் அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த கடை கேஸ் விஷயம் இருக்குல்ல, அதில் ஒரு பத்து லட்ச ரூபா எனக்கு வரும் அப்படின்னு லாயர் சொல்லியிருக்காரு. சப்போஸ் வந்ததுன்னா அபிக்கு ரா ராகவுக்கு எல்லாருக்குமே சேர்ந்து ஒரு பத்து பவுன் பத்து பவுன் நகை போடணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே, இங்கே பாருப்பா, அனு அபி ரெண்டு பேருமே நீ எது கொடுத்தாலும் வாங்கிக்க மாட்டாங்க, ஏன்னா அப்படி தானே அவங்க சொன்னாங்க அப்படின்னு அவங்க அக்கா சொன்னாங்க. அவங்க சொன்னால் என்ன அண்ணி, நாம் அவங்களுக்கு செய்யறத செஞ்சு தானே ஆகணும், நம்ம பசங்களாச்சு நம்ம விட்டு கொடுக்கலாமா, அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாக்கா, ரெண்டு பேருக்கும் நம்ம கண்டிப்பாக செய்யணும்க்கா, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, ரெண்டு மாப்பிளையும் தங்கமானவங்க கிடச்சிருக்காங்க, அதனால் அந்த பணம் வந்தோடனே நான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அப்படியே அவங்களுக்குள்ளே இருக்க பிரச்சனையும் முடிஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க அக்கா. அதை கேட்டோடனே அபியோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஷாக் ஆகுறாங்க. என்னக்கா என்ன சொல்கிற, இது பிரச்சனைன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, ஆ இல்லை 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 பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, ஐயோ இவங்ககிட்ட வேறு தெரியாமல் சொல்லிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கிறாங்க. ஆ பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, ரெண்டு பேருக்கும் சேர்ந்து குழந்தை பிறந்துட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாக்கா ஆமாம், ரெண்டு பேருக்கும் சேர்ந்து குழந்தைலாம் பிறந்தா பேரம்பேத்திலாம் வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல, அப்பா அந்த சந்தோஷத்தெல்லாம் தாங்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அப்பா சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம், உங்கள் ரெண்டு பேருக்கு இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாது, அந்த அபி அங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்ற விஷயம் எல்லாமே எனக்கு மட்டும்தான் தெரியும், ரெண்டு பேருமே சேர்ந்து வாழணும், ஏதாவது ஒரு வழி பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அபி அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க, எப்படியாவது இவனை கண்டுபிடிக்கணும், இவன் வந்து சுயநினைவு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முரளியை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி என்ன பண்ணலாம், போயிட்டு நம்ம போய் அத்தையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அவங்க அத்தை வந்து வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க அத்தை கிட்ட வந்து பேசுகிறாங்க, என்னம்மா இப்போ வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை கேட்குறாங்க. இல்லை எனக்கு என்னவோ ஒரு டவுட்டாக இருக்குது, அந்த முரளி நடிக்கிறானோன்னு தோணுது, எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அவங்க அத்தைக்கு அப்படியே கோவமாக வருது. ஆமாம் ஆமாம், அவன் குள்ள நரி மாதிரி வேலை பார்த்தா நாமளும் நரி மாதிரி வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் வந்துட்டு அவன் வந்து ஆப்போசிட்டில் வருவான், பைக் எடுத்துகிட்டு அப்படியே இடித்து அவனை கீழே விழ வைக்கிறேன், அவன் அப்படியே மயக்கமாயிடுவான், நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வரேன், நான் ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அபி அபி கரெக்டாக பண்ணு, பார்த்து பண்ணு, நான் கண்டிப்பாக வரேன், அவனை விடவே கூடாது, ஏதாவது நம்ம ஆதாரம் கிடைக்குதான்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை சொல்கிறாங்க. இது ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு அங்கேருந்து வராங்க. அபி வரும்போது அப்படியே கரெக்டாக முரளி ஆப்போசிட்டில் அப்படியே பைக்கில் வராரு. வந்தோடனே அபி அப்படியே ரெண்டு பேருமே சேர்ந்து கிட்ட வந்து அப்படியே இடிச்சிட்டாங்க. இடிச்சிட்டோடனே அப்படியே கத்துறாரு. கத்திட்டு அப்படியே கீழே விழுந்து மண்டை கீழே பட்டுடுச்சு. அப்படியே மயக்கமாயிட்டாரு. அப்படியே பார்க்குறாங்க அபி. எல்லாருமே வராங்க, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ம் ஒன்றும் இல்லை, எனக்கு தெரிஞ்சவங்க தான், நான் நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி வராங்க. அதுக்குள்ளே அவங்க அத்தையும் வராங்க. வந்து அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு டாக்டர் கிட்ட சொல்கிறாங்க, இவருக்கு வந்து சுயநினைவு வந்து முன்னாடி போயிடுச்சு, இப்போ தலையில் அடிபட்டிருக்கு, சுயநினைவு வந்திருக்கா, நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அபி. கொஞ்ச நேரம் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், எல்லாமே நான் சொல்லிடுறேன் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. அபி அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, உள்ளே செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அபி யோசிக்கிறாங்க. அவங்க அத்தை கிட்ட சொல்கிறாங்க, எப்படியாவது அஞ்சலி அக்காவும் ராகவ் ரெண்டு பேரும் இங்கே வரணும், வந்தால் மட்டும்தான் இவன் சொல்கிற எல்லாத்தையுமே அவங்க கேட்கணும், கேட்டால் தான் நம்புவாங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி அபி, அப்போ ஃபோன் பண்ணி வர வச்சிரு, இந்த மாதிரி அடிபட்டுடுச்சு, நாங்கள் யாரோ பேசுகிறோம், நாங்கள் வந்துட்டு அட்மிட் பண்ணியிருக்கோம் இந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் குரலை மாற்றி பேசு அப்படின்னு அவங்க அத்தை சொல்கிறாங்க. சரி அத்தை, நீங்கள் சொன்ன மாதிரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி ஃபோன் பண்ணுறாங்க.
ஃபோன் பண்ணோடனே அஞ்சலி அப்படியே பதட்டமாகறாங்க. ராகவுக்கு ஃபோன் பண்ணி வர வைக்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அஞ்சலி அப்படியே பதட்டமாக வராங்க. அக்கா இங்கே பாரு, நீ டென்ஷன் ஆகாத, அவருக்கு ஒன்றும் ஆகாது சரியா, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கூட்டிகிட்டு வராரு. அபியும் அங்கே தான் இருக்காங்க. அப்போ ஒரு நிமிஷம் அப்படியே அங்கே அவன் பேசும்போது சுயநினைவு வந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே எட்டி பார்க்குறாங்க ரூம்ல இருந்து. அதை கரெக்டாக அப்படியே பார்த்துட்டாரு முரளி. பார்த்துட்டு, ஓ அபி நீ இங்கே தான் இருக்கியா, உன் பிளான் தானே இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உண்மையை சொல்லாமல் இருக்காரு. அதுக்குள்ளே அப்படியே அபி பார்க்குறாங்க. ஓ அஞ்சலி அக்கா வந்துட்டாங்க, இனிமேல் நம்ம இங்கே இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு அப்படின்னு நினைக்கிறாங்க. அத்தை நம்ம ரெண்டு பேரும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து போகிறாங்க. அவன் உண்மையை சொல்லலை அத்தை, அவன் பொய் தான் சொல்கிறான். அவன் வந்துட்டு அப்படியே சுயநினைவே வராத மாதிரி தான் அத்தை பேசுகிறான். நம்ம இவ்வளோ பண்ணியும் வேஸ்ட்டாக போயிடுச்சு. அஞ்சலி அக்கா ராகவ் ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாங்க, இனிமேல் நம்ம இங்கே இருக்க முடியாது. அவங்க வந்து உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சோம், ஆனால் அது எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவன் எப்பவுமே அப்படி தான் யோசிப்பான், அவன் ஒன்றும் நல்லவனே கிடையாது, அவன் வந்து ஒரு நரகாசுரம் மாதிரி, அவனை கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை அப்படியே கோவமாக பேசுகிறாங்க. அத்தை நீங்கள் கோவப்படாதீங்க, கண்டிப்பாக கண்டுபிடிச்சி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. நான் வந்துட்டு அடுத்தது என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன், ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே தான் அத்தை இருக்கணும், ஏதாவது ஒரு வகையில் அவன் கண்டிப்பாக நம்மக்கிட்ட மாட்டுவான் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அபி நீ சொல்கிறது எல்லாமே கரெக்ட் தான், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போகிறாங்க. அஞ்சலி எப்படி டென்ஷனாக வராங்க. வந்து ரிசப்ஷனில் கேட்குறாங்க, இங்கே முரளின்றவர் அட்மிட் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த ரூமை காட்டுறாங்க. அப்படியே எட்டி பார்க்குறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படியே பதட்டமாக இருக்காங்க. அப்படியே ராகவும் பார்க்குறாரு. அக்கா நம்ம வெளியே வெயிட் பண்ணலாம், எதுவாக இருந்தாலும் வெளியே வந்து சொல்லுவாங்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு மாதிரி பதட்டமாக இருக்காங்க. டாக்டர் வராங்க. வந்தவொடனே இங்கே ஒருத்தவங்க சேர்த்தாங்களே அவங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையே இங்கே யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. உள்ளே இருக்காரு அவர், என்னோட வீட்டுக்காரர் தான், எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. இல்லை அவருக்கு வந்துட்டு லைட்டாக வந்து அடிப்பட்ட மாதிரி இருந்தால் அதான் கூட்டிகிட்டு வந்தாங்க, கீழே விழுந்துட்டாருன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர். அதை கேட்டோடனே அப்படியே அஞ்சலி ரொம்ப thanks doctor, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கூட்டிகிட்டு வராரு. கூட்டிகிட்டு அப்படியே ராகவும் வராரு. வந்தவொடனே ரொம்ப ஒரு மாதிரி யோசிக்கிறார் முரளி, என்ன இவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்திருக்காங்க, ஆனால் நம்ம அபியை தானே பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே யோசிக்கிறாரு. நல்ல வேளை இப்போ எதுவுமே சொல்ல வேண்டாம், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தோடனே என்னம்மா நீ கூட்டிகிட்டு வர, என்னம்மா நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வீட்டுக்கு எல்லாருமே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. இல்லை இவர் வந்துட்டு பைக்கில் போயிருக்காரு, தெரியாமல் அடிபட்டுட்டு இருக்கு, யாரோ ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க, அதனால தான் நாங்கள் போய் கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்சலி. என்னப்பா உனக்கு ஏதாவது ஒன்று நடந்துகிட்டே இருக்குது, இப்போ பரவாயில்லையா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. சரிம்மா இப்போதைக்கு நம்ம எதுவுமே பேச வேண்டாம், நீ முரளி உள்ளே கூட்டிகிட்டு போய் படுக்க வைப்போ அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அங்கே வந்து அஞ்சலி அப்படியே உள்ளே கூட்டிகிட்டு போய் படுக்க வைக்கிறாங்க. என்னங்க நீங்கள் ரெஸ்ட் எடுங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. வெளியே வந்தவொடனே நடந்த எல்லாத்தையுமே பாட்டி கேட்குறாங்க. எல்லாமே சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவருக்கு வேறு தலையில் அடிபட்டிருக்கு, ஏற்கனவே அவருக்கு சுயநினைவு இல்லாமல் தான் இருக்காரு அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. இங்கே பாரு அதெல்லாம் எதுவுமே நடக்காது, டாக்டர் தான் செக் பண்ணி சொல்லிட்டாங்கல்ல, ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு நீ ஏமா கவலைப்படுற அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அனு இதை எல்லாமே கேட்டுக்கிறாங்க, எப்படி இதெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேருந்து அடுத்தது அணுவும் வராங்க. வந்தவொடனே நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க.
எல்லாமே எனக்கு தான் தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு அனு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அவன் ஒன்றும் நல்லவனே கிடையாது, அவன் சரியான ஃப்ராட் அவன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அனு அபி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிறாங்க. அவன் ஏதோ கீழே விழுந்துட்டான்னு சொன்னாங்க, யாரோ சேர்த்து சேர்த்தாங்க ஹாஸ்பிட்டலில் அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்சலி அக்கான்னு அனு சொல்கிறாங்க. அது வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. நல்ல வேளை அணுக்கிட்ட கூட நம்ம இப்போதைக்கு எதுவுமே சொல்ல வேண்டாம், ஏன்னா எல்லாமே நம்ம கண்டுபிடிச்சிட்டு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் ஆமாம் யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அபியும் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு நல்லதாக நடந்திருக்கு, இவனுக்கு எந்த கெடுதல் நடந்தாலும் அது நமக்கு நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. அவனுக்கு இதெல்லாம் தேவை தான், இவன் நல்லா அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. அப்படியே அபியும் வந்துட்டு மனசுக்குள்ளேயே அப்படியே சிரிக்கிறாங்க. நான் அந்த சுந்தரி வந்துட்டு கூப்பிட்டு பேசுகிறாங்க. என்ன என்ன நடந்தது, ஏதோ உனக்கு அடிபட்டுடுச்சுன்னு சொல்கிறாங்க, யாரோ உன்னை ஹாஸ்பிட்டலில் சேர்த்தன்னு சொல்கிறாங்க, என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. அத்தை என்ன நடந்தது தெரியுமா, அபி தான் என்னை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போய் சேர்த்துருக்கா. அங்கே வந்து டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ரூம்லேருந்து அப்படியே ஒளிஞ்சு பார்த்துருக்கா. அவள் ஒளிஞ்சு பார்த்ததை நான் பார்த்துட்டேன், நல்ல வேளை நான் எந்த உண்மையும் சொல்லலை அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே ஒரு மாதிரி டெ டென்ஷன் ஆகுறாங்க. என்ன நீ சொல்கிற, இந்த அளவுக்கா யோசிப்பா அவ அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் என்னை கண்டுபிடிக்கணும், என்னை ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு அவள் பிளான் போட்டுக்கிட்டு தான் இருக்கா, அதில் தான் இது ஒரு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க சுந்தரி. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அத்தை, அது மட்டும் கிடையாது, யாரோ ஒருத்தவன் எனக்கு ஃபோன் பண்ணான், ஃபோன் பண்ணி உன்னை பற்றின எல்லா உண்மையும் எனக்கு தெரியும்னு சொல்லி என்கிட்ட பணம் கேட்டு மிரட்டுறான் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே சுந்தரிக்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. அது எப்படி நம்மளை பற்றிலாம் தெரியும், டீட்டெயில்ஸ்லாம் இருக்குன்னா எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. ஒருவேளை இல்லை இந்த அபியோட வேலையாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அப்படி தான் நானும் யோசித்தேன். அவன் ஃபோன் பண்ணும்போது நான் போயிட்டு சமையல் ரூமாண்ட பார்த்தேன். அங்கே அபி அனு ரெண்டு பேருமே சேர்ந்து நின்று பேசிகிட்டு இருந்தாங்க. அப்பா அபி கூட வாய்ஸை மாற்றி பேசல அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, இங்கே பாரு முரளி, உனக்கு அடுத்தடுத்து பிரச்சனை வந்துட்டே இருக்கு, நீ ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஒரு சின்ன சின்ன விஷயம் உன்னை பற்றி கிடைச்சா கூட அந்த அபி நிரூபிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேன் அத்தை, இன்னைக்குன்னு இல்லை என்றைக்குமே நான் மாட்டவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு, எப்போ பார்த்தாலும் நீ டென்ஷன் ஆகிட்டே இருக்காத, டென்ஷன் இல்லாமல் இருந்தால் தான் நல்லா யோசிப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி உள்ளே போகிறாரு. சுந்தரியும் அப்படியே யோசிச்சுட்டே போகிறாங்க. என்ன இந்த அபி இந்த மாதிரிலாம் யோசிக்கிறாளா, இனிமே அபி அவனு ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கஷ்டப்படுத்த முடியுமோ அதை படுத்தணும், ரெண்டு பேருமே சந்தோஷமாகவே இருக்கக்கூடாது அப்படின்னு சுந்தரி யோசிச்சுட்டே உள்ளே போகிறாங்க. அபி அப்படியே டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்காங்க. ரூமில் உட்காந்துட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த லாவணியை கீழே விழுந்தா விழட்டோன்னு விட வேண்டியதானே, மண்டெல்லாம் உடையட்டும், இவர் என்ன தாங்கி பிடிக்கிறாரு, வர கோவத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. ராகவ் வராரு ஆஃபீஸ்லேருந்து. வந்தோடனே அப்படியே அப்படியே பார்க்குறாரு. அபி எதுவுமே பேசவே இல்லை, போயிட்டு உட்காராரு. என்ன ஏதோ பலமாக யோசிச்சுட்டு இருக்க போல இருக்கு அப்படின்னு கேட்குறாரு. அதுவா ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் தான் வந்துட்டு ஆஃபீஸில் லாவணியை தாங்கி பிடிச்சி பார்த்துக்கிறீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே கோவமாக சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே ராகவ் யோசிக்கிறாரு. ஓ அபியை பிடிச்சது இவளுக்கு கோவம் வந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு.
அவள் சாதாரணமாக கீழே விழுந்தா நான் தாங்கி பிடிச்சேன், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. எது என்னதான் இருந்தாலும் நீங்கள் எதுக்காக பிடிச்சிங்க, நீங்கள் கீழே விட வேண்டியது தானே அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு, அந்த இடத்துல நீ இருந்தாலும் சரி யார் இருந்தாலும் சரி கீழே விழணும்னு நம்ம நினைக்க மாட்டோம். அவங்க கீழே விழும்போது விழாமல் தா அவங்க அவங்கள வந்து பிடிக்கணும்னு தான் நம்ம நினைப்போம் தாங்கி அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே அபிக்கு கடுப்பாகுது. என்ன பேசுறதுனே தெரியல. அப்படியே அமைதியாக வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ராகவ் அந்த பக்கம் திரும்புறாரு. திரும்பிட்டு அவர் வேலையை அவர் பார்த்துட்டு இருக்காரு. ரெண்டு பேருமே சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கூட அப்படியே கோவமாவே வருது. அதையே யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அபி அப்படியே டென்ஷன் ஆகுது. அவங்களால ஒர்க் பண்ணவே முடியல. அப்படியே கீழே வச்சிடுறாங்க. எந்த வேலையும் செய்ய முடியாது, நான் போய் படுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துக்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்களும் வேலை செய்யக்கூடாது, லைட் ஆஃப் பண்ணிட்டு போய் படுக்க போங்க அப்படின்னு அபி சொல்றாங்க. ஏய், நீ உனக்கு வேலை செய்ய பிடிக்கல, நீ படுக்கிற, எனக்கு வேலை இருக்கு, என்னையா படுக்க சொல்ற அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. ம் எனக்கு லைட் ஆஃப் பண்ணாதான் தூக்கம் வரும், அதனால தான் அப்படின்னு அபி சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து தூங்குறாங்க. அப்படியே கோவமா வருது அபிக்கு. அதையே யோசிச்சுட்டு இருக்காங்க. எதுக்காக இந்த லாவண்யாவை தாங்கி பிடிச்சாரு, ஐயோ அவ வேற அப்படியே நக்கலா அப்படியே கிண்டலா சிரிக்கிறா என்னை பார்த்து, எவ்வளோ திமிரு இருக்கணும் அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா இருக்காங்க. ராகவும் அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு, அபி என்ன இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா, ஒரு சாதாரண விஷயத்த அவ்வளோ பெருசா கேள்வி கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் யோசிச்சுட்டு இருக்காரு. காலையில எழுந்தவொடனே அபி போறாங்க. சமையல் ரூம்ல போயிட்டு எல்லாருக்குமே காஃபி எல்லாம் கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது ஒரு மாதிரி டல்லாவே இருக்காங்க. அனு பார்க்குறாங்க. பார்த்துட்டு கேட்குறாங்க, என்ன அபி ஒரு மாதிரி டல்லாக இருக்க, ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அனு, நான் ஆஃபீஸ் போயிட்டு சாப்பாடு கொடுக்க போனேன்ல ராகவுக்கு, அப்போ அந்த லாவண்யா கீழே விழ போனால் ராகவ் பிடிச்சாரு. அதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ கோவமாக வருது, அந்த டென்ஷன் தான் இன்னும் குறையவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அனு அப்படியே சிரிக்கிறாங்க. என்ன அனு, நான் இவ்வளோ ஒரு சீரியஸாக பேசிட்டு இருக்கேன், நீ சிரிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதுக்காக இல்லை, லாவண்யாவை பிடிச்சது உன்னால் தாங்க முடியல, அந்த அளவுக்கு நீ ராகவ விரும்புகிற அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு இல்லை இல்லை நான் அப்படிலாம் ஒன்றும் விரும்பலை, எனக்கு அது ஒரு மாதிரி கோவமாக வந்தது. இங்கே பாரு அபி, நமக்கு பிடிச்சவங்க இன்னொரு பொண்ணை பொண்ணு தாங்கி பிடிச்சது தாங்க முடியலன்னா அப்போ அவங்க மேலே நமக்கு அவ்வளோ பாசம் இருக்குன்னு தானே அர்த்தம் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அப்படியே சிரிக்கிறாங்க அபி. சிரிச்சுட்டு சரி விடு, ஆனால் நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு, அந்த லாவண்யாவை ராகவ் கிட்ட நெருங்கவே விடக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு தடுக்க பாரு அப்படின்னு சொல்கிறாங்க அனு. அதை தான் நானும் பார்க்குறேன், எப்போ நான் ஆஃபீஸ் போனாலும் திட்டிகிட்டே இருக்கா, ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்கா, எல்லா பிரச்சனைக்கும் காரணமே நான் தான், சாப்பாடை வச்சுட்டு போ அவரே சாப்பிடுவார் அப்படின்னு சொன்னான். நான் தான் அவருக்கு சாப்பாடு போட்டுட்டு வந்தேன், அவள் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கா அனு அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி நீ பார்த்துக்கோ, அடிக்கடிக்கு ஆஃபீஸ்க்கு போயிட்டு வா, அப்போ தான் அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அபி அங்கேருந்து போகிறாங்க. முரளி அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. யாராக இருக்கும் நமக்கு ஃபோன் பண்ணி நம்மளை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் தெரியும்னு சொல்கிறான், யாராக இருக்கும் ஒன்றுமே புரியலையே. ஒருவேளை இந்த அபி ஆள் வச்சு பேசுகிறாளா, ஒன்றையுமே கண்டுபிடிக்க முடியலையே. ஆனால் அவன் சொல்கிறது எல்லாமே கரெக்டாக இருக்கே, நம்மளோட டீட்டெயில்ஸ் அவன்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முரளி யோசிக்கிறாரு. அப்படியே யோசிச்சுட்டே இருக்கும்போது அங்கேருந்து வராங்க அஞ்சலி. என்னங்க எப்படிங்க இருக்குது, பரவாயில்லையா உங்களுக்கு உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ பரவாயில்ல பரவாயில்லங்க அஞ்சலி, சூப்பராக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது சும்மா லைட்டாக மயக்கமாக தான் இருந்து வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க சரிங்க, வேறு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு ஒன்றுமே இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அஞ்சலி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி என்னங்க நீங்கள் கொஞ்சம் வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது கூட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து போங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ பா சரிங்க அஞ்சலி, நீங்கள் சொன்ன மாதிரி நான் பார்த்துக்கிறேன். சரி எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், நான் இப்போ படுக்கட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சரிங்க நீங்கள் படுங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அங்கேருந்து போகிறாங்க. அப்பா ஒரு வழியாக ஒழிஞ்சு போனான். எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு பாசத்தை காட்டுறேன் பாசத்தை காட்டுறேன்னு என் கோவத்தை கலறிக்கிட்டு இருக்கா. நானே கஷ்டப்பட்டு யோசிச்சுட்டு இருக்கேன், யார் ஃபோன் பண்ணா, எதுக்காக ஃபோன் பண்ணா, ஏதோ ஆதாரம் இருக்குன்னு சொல்கிறான், பணம் வேற கேட்குறான்னு நான் கோவத்தில் இருந்தால் அங்கேருந்து வந்து கடுப்பேற்றிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காரு. பாட்டி வீட்டில் இருக்காங்க. அப்பா அபி வந்திருக்கு. அபி கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னம்மா பொட்டிக்கில் நிறைய வந்து பொருளெல்லாம் இருக்குது, அதை மாற்றி வைக்கணும்னு சொன்னேன், செஞ்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ எல்லாமே நான் பண்ணிட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரிம்மா இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் இடம் உனக்கு நல்லா இருக்கும்ல அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இல்லை இல்லை பாட்டி, இப்போதைக்கு இது போதும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரிம்மா நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க.